நல்லா இருக்குன்னா கேம்பெயின்லையும் சரி இல்லை நேற்று வரைக்குமே சரி எழுச்சி வந்து அதிகமாயிட்டே தான் வரைக்கூடிய நல்ல வரவேற்பு இருக்கு தலைவர் அவர்கள் செய்த திட்டத்தினுக்கு நல்ல வரவேற்பு இருக்கு அதனால நாங்கள் போற இடத்துலலாம் ரொம்ப தான் இருக்கு கடந்த ஆண்டு மாதிரி இந்த வருஷம் இந்த இந்த வந்து இந்த வருஷத்துக்கு நல்லா இருக்குங்க கண்டிப்பாக எல்லாமே இப்போ நம்ம சர்வே பண்ண ரிசல்ட்டும் அதான் சொல்கிறாங்க நாங்கள் போகிற இடத்துல எங்கள் கட்சிக்காரங்களை கேட்குறது மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சிகளும் ரொம்ப தைரியமாக தான் இருக்காங்க முழுசா நாற்பதுக்கு நாற்பது வருங்கிற செல்வாயில்தான் இருக்கணும் பிஜேபி வந்து பெரிய அலை இருக்கின்ற மாதிரி சொல்லப்பட்டது செவின் எலெக்ஷன் நெலச்சல் வீரர்கிட்டோம் அது நீங்கள் பார்க்கத்தானே போகிறீங்க போகிற அன்னைக்கு எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லைங்க அது போகிறத்து அன்னைக்கு அது கன்ஃபார்ம் ஆகும் இப்போ எல்லா கருத்துகளுக்கும் அது எப்படி கரு கணப்புக்கு முன்னாடி அதுக்குண்டான வேலைகள் வந்து செஞ்சிருக்காங்க இந்த அரசாங்கம் அதாவது ஏழை மக்களுக்கு மட்டும் இல்லாமல் ஏழை எளிய மக்களுக்கு இல்லாமல் தொழில் முனைவர் ஆரம்பிச்சு எல்லா தரப்பினருக்கும் அந்த திட்டங்களை தீட்டி அது மட்டும் இல்லாம எல்லாத்துக்கும் போய் தான் இந்த எழுச்சி இருக்கு அப்படியே அந்த கருத்து கணிப்பு எல்லாம் அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் அதனால கிரவுண்டு ரொம்ப நல்லா இருக்கு தலைமை ரொம்ப நல்லா இருக்கு

செய்தியை வந்து பாஜக நிறைய வாக்கு கொடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இந்த பகுதியில் அது மாதிரி நான் கேம்பெயின் தவிர வேறு எதுவும் பார்க்கலங்க அவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க நிறைய பேர் ஆனால் என்னென்னா மக்களுக்கு வந்து மேபி அந்த ஒரு நாளைக்கு வேணால் இருக்கலாம் ஆனால் மக்கள் முதல்வர் செய்கிற அந்த திட்டங்கள் வந்து நாளைக்கு நாலாண்டைக்கும் தொடர தான் போகுது ஸோ அதை தான் பார்ப்பாங்களே ஏதோ ஒரு ஒன் டைம்க்குலாம் யோசிக்க போகிறதில்ல மக்கள் பார்த்தீங்களா தேங்க்யூ